ஹாய், ஹலோ, வணக்கம். நான் Hour Candle Hariram பேசுகிறேன். நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இது வந்து ரெண்டு ட்ராக் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன்று வந்து தமிழ், இன்னொன்று வந்து இங்கிலீஷ் வந்து ஆட்டோ டப்டு. ஸோ என்னோடய வாய்ஸ் கிடையாது, நம்ம யூடியூபே வந்து ஆட்டோ டப் பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த ட்ராக் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதர் லாங்குவேஜாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் பீப்புள்ஸ் என்னோடய வாய்ஸில் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழ் தெரியாத பட்சத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஹிந்தி பேசுகிற ஆளாக இருக்கலாம், தெலுங்கு பேசுகிற ஆளாக இருக்கலாம், மலையாளம் பேசுகிற ஆளாக இருக்கலாம், இல்லை யூஎஸில் கூட இருக்கலாம், ஒன்லி இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த இங்கிலீஷ் ட்ராக் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மெம்பர்ஷிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா வீடியோஸுமே ரெண்டு ட்ராக்கில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதை நான் இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ பண்ணிட்டேன். இதுக்கடுத்து வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். மெயினாக வந்து ஒன் ஹவர் Candle Secrets தான் இருக்கும். ஸோ ஒன் ஹவர் கேண்டில் நான் எப்படிலாம் யூஸ் பண்ணி நான் ட்ரேட் பண்ணேன், பண்ணிகிட்டு இருக்கேங்கிறத பற்றி எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் stocks மட்டும்தான் நான் ட்ரேட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு மட்டும்தான். மற்றபடி நீங்கள் எஃப்என்ஓவில் ட்ரேட் பண்ணாலும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, அப்புறம் எம்சிஎக்ஸ், இந்த மாதிரி எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ண போகிறீங்க, அதுவும் மெயினாக இன்ட்ராடே மட்டும்தான். ஷார்ட் செல்லிங்கிறது கம்ப்ளீட்டாக கிடையாது, ஒன்லி பையிங் சைட் மட்டும்தான். ஸோ அதில் எத்தனை மெத்தட்ஸ் இருக்குது, எங்கெங்கே நம்ம ஸ்கேன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கடுத்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ ஒரு கேண்டில் செட்டப் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது எவ்ரிடே இன்ட்ராடேல மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம பண்ண போகிற ப்ராஃபிட் எவ்வளவோ. ஸோ வந்து இது வந்து ஃபஸ்ட் ஹவர் கேண்டில், இது second hour candle, third, fourth, fifth, sixth, seventh. So first ஹவரில் வந்து நம்ம எப்போவுமே ட்ரேட் பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி வரையும் ஸ்டில் நான் ஃபஸ்ட் ஹவர் கவர் பண்ணலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். பட் அது வந்து ஸ்விங் பண்ணால் மட்டுமே பாசிபிள். இன்ட்ராடேல மேபி சில நாள் நம்ம ப்ராஃபிட் வந்தாலுமே பல நாள் வந்து அந்த இடத்துல நமக்கு லாஸ் அதிகமாக வரும். அதனால் இப்போதைக்கு ஃபஸ்ட் ஹவரில் வந்து நம்ம ட்ரேட் பண்ண போகிறதில்ல. இந்த ஃபஸ்ட் ஹவர் ஹையை வந்து பிரேக் பண்ணும்போது நெக்ஸ்ட் எதுவும் ரெசிஸ்டன்ட் இல்லாத பட்சத்துக்கு நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம் பிரேக் அவுட்டில் வித் ஹெவி வால்யூம் இருக்கும் பட்சத்தில். ஸோ அது வந்து தொடர்ந்து அப்படி மேலே போகும் பட்சத்தில் நீங்கள் வந்து நல்ல க்ரீனில் இருப்பீங்க. சப்போஸ் ரிவர்ஸ் ஆனால் கூட இந்த லோ வந்து நம்ம ஸ்டாப் லாஸை வச்சு ஒரு சின்ன லாஸ்லையோ இல்லை காஸ்ட் டு காஸ்ட்லையோ இல்லை ஒரு ப்ராஃபிட்லேயோ வந்து எக்ஸிட் ஆகும். ஸோ இதுதான் இந்த கோர்ஸில் வந்து நான் கம்ப்ளீட்டாக வந்து நான் சொல்ல போகிறேன். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மட்டுமே நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேடர் ஆகிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து இப்போ ஒரு டாக்டர் வந்து டாக்டர் இன்ஸ்டண்ட்டாக ஆகணும்னா அது முடியவே முடியாது. அதாவது சின்ன வயசுலேருந்தே அதுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது வருஷம் டைம் எடுக்கும். ஸோ அப்படிங்கும்போது trading அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது மஸ்ட்டு. இது வந்து நான் கொடுக்க போகிறது ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். இப்போ வந்து ஒரு டாக்டரேட் ஒரு புக்கு படிக்கிறீங்க, பார்த்தோன்னே நாளைக்கே போய் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? அப்படி கிடையாது.
ஸோ அதனால் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டு. ஸோ வந்து இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கைட் கைடன்ஸ் மாதிரி இருக்கும், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதனால் வந்து இதை நீங்கள் வச்சு நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை தயவு செஞ்சு பை பண்ண வேண்டாம். நீங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அப்படி என்ன தான் இதில் இருக்குது, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை பற்றி தான் இதில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து இந்த செட்டப் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து தற்செயலாக ஒரு ஸ்டாக் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மூவ் ஆகிருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து நான் பார்த்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ அதுக்கடுத்து அதுலேருந்து ஒவ்வொரு மெத்தடாக ட்ரை பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து இன்றைக்கி வரையும் ஸ்டில் அப்டேட்டில் வந்து போய்கிட்டே தான் இருக்கேன். எல்லா அப்டேட்டுமே நான் இதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போவும் வந்து நான் அடுத்தடுத்து அப்டேட் அப்டேட் பண்ண தான் போகிறேன். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சில லைவ் ட்ரேட்ஸ் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் பண்ணேன். இதெல்லாம் ரொம்ப ஓல்டு, பட் இருந்தாலும் பாருங்கள் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் நம்ம ஃபாலோவராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒன் ஹவர் கேண்டிலை பற்றி. பட் ஒரு வேளை நீங்கள் நியூவாக இருந்தீங்கன்னா ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும். நான் மேக்ஸிமம் வந்து ஸ்டாக்கில் தான் ட்ரேட் பண்ணுவேன். இப்போ இதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிற மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸ் எல்லாமே வந்து stocks ஐ பற்றி மட்டும்தான் இருக்கும். நிஃப்டி பேங்க் நிஃப்டின்னு எதுவுமே இருக்காது. ஸோ அந்த மெம்பர்ஷிப் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு வந்து உங்களுக்கு வேலிடிட்டி அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த தேர்ட்டி டேஸ் வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டியுமே வந்து ஸ்ட்ராங் கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எவ்ரி வீடியோ வந்து ஒர்த்தாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்மளுடைய பழைய ட்ரேட்ஸ் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து ஒரு ஒன் இயருக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் உள்ளே வந்தால் கரெக்டாக இருக்கும். இது வந்து நான் பண்ண ட்ரேட்ஸ் தான். ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கேரண்டி என்னால் கொடுக்க முடியாது. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ப்ராப்பர் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப மஸ்ட்டு. அதை தாண்டி உங்களுக்கு நியர்பை இருக்கிற ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணி அதுக்கடுத்து இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்கள். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு லெசன்ஸ் மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு Disclaimer படித்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதை வச்சு நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எந்த ஒரு உத்தரவாதமும் என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ப்ராப்பர் லேர்னிங் தாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்விஎன்எல் ட்ரேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், டார்கெட் எவ்வளோ குயிக்காக சூப்பராக போகும் பாருங்கள். ஆனால் நூற்றி நாலு வரைக்குமே போச்சு. நான் கொஞ்சம் முன்னாடி எக்ஸிட் பண்ணிட்டேன். இதெல்லாம் என்னுடைய லைஃப் டைம் ஃபேவரட் ட்ரேட். இதெல்லாம் இது எல்லாமே நம்ம ஒன் ஹவர் கேண்டில் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். பட் இருந்தாலுமே நீட் மோர் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஆர்விஎன்எல்லோட நம்ம வந்து இதை முடிச்சுக்கலாம். ஸோ ஹிட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதைத்தான் நான் சொல்ல வரேன். அதனால் இதை பற்றி நீங்கள் மேலும் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெம்பர்ஷிப் வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இதுக்கடுத்து நீங்கள் வீடியோஸ் வந்து லைனாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே ஒர்த்தாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தேர்ட்டி டேஸ் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒன் டேலேயே எல்லாமே நீங்கள் பார்த்துட்டிங்கனாலுமே அதுக்கடுத்து கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ திருப்பி திருப்பி நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.